Miracles T V நேயர்களுக்கு வணக்கம். ஜாமீனுக்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் செந்தில் பாலாஜி. சொந்த மண்ணில் விளாசிய அண்ணாமலை. என்மண்என்மக்கள் பயணத்தின் நூறாவது நாளான நேற்று அரவக்குறிச்சி தொகுதியில் நடைபயணம் மேற்கொண்டார் அண்ணாமலை. அப்போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பற்றி விமர்சித்தார். தமிழ்நாடு முழுவதும் என்மண்என்மக்கள் என்கின்ற பெயரில் தொகுதி வாரியாக நடைப்பயணம் மேற்கொண்டு மக்கள் மத்தியில் உரையாற்றி வருகிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. இந்த பயணத்தின் நூறாவது நாளான நேற்று இருநூற்று இருபத்தி ஐந்தாவது சட்டமன்ற தொகுதியாக தான் பிறந்து வளர்ந்த மண்ணான கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில் நடைப்பயணம் மேற்கொண்டார் அண்ணாமலை. அண்ணாமலை பேசுகையில், நான் பிறந்து வளர்ந்த மண்ணான கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில் நிற்கிறேன். இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தின் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்ற முதல் யாத்திரை நமது என்மண்என்மக்கள் யாத்திரைதான். தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்றதில் அறிந்து கொண்ட உண்மை, தமிழக மக்கள் அரசியலில் நேர்மையான மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக பாஜகவின் யாத்திரையாக ஆரம்பித்த இந்த பயணம் இன்று மாபெரும் மக்கள் இயக்கமாக மாறியிருக்கின்றது. திமுக அரசின் முப்பத்தி மூன்று மாத கால ஊழல் ஆட்சியை தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பத்தாண்டு கால நல்லாட்சியின் சாதனைகளை தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் கொண்டு செல்கிறோம். நமது என்மண்என்மக்கள் பயணத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்காவது தொகுதி நிறைவு விழா வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதியில் நடைபெறவிருக்கின்றது. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அந்த மாபெரும் வெற்றி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கவிருக்கிறார். பிற மாநிலங்களை விட தமிழகத்திற்கு நமது பிரதமர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். தமிழக அரசியலில் நேர்த்தியாக இருந்த காலத்தில் மக்கள் பிரதிநிதிகளாக இருந்த அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் அனைவரும் இன்று பாஜகவில் இருக்கிறார்கள். ஊழலற்ற ஆட்சி பாஜகவால் மட்டும்தான் தர முடியும் என்பதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். அடுத்த பத்து ஆண்டுகளில் நமது நாடு எப்படி இருக்க வேண்டும், அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவதால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட பாஜக இன்று முன்னூற்றி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தனி பெரும்பான்மை பெற்று இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றது. அரவக்குறிச்சி இளைஞர்களுக்கு உள்ளூரில் வேலை வாய்ப்பு இல்லை. வேலை தேடி வெளியூர் செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. தொகுதியில் வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. மூன்று நதிகள் அருகில் ஓடியும் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை. இவை அனைத்தும் மாற வேண்டும். கரூரில் விவசாயம், நீர் மேலாண்மை, தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்கள், தொழில் நிறுவனங்கள் என அனைத்தும் வர வேண்டும். இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் தொகுதியை முன்னேற்றுவதை விட தங்களை முன்னேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தொகுதி அமைச்சர்களாக இருந்த செந்தில் பாலாஜி தற்பொழுது பண மோசடி வழக்கில் இருநூற்றி எண்பது நாட்களாக சிறையில் இருக்கிறார். இத்தனை நாட்களாக துறையில்லாத அமைச்சராக மக்கள் வரிப்பணத்தில் ஊதியம் பெற்ற அவர் இப்போதுதான் ஜாமீன் கிடைப்பதற்காக பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவரது தம்பி இருநூற்றி எண்பது நாட்களாக தலைமறைவாக இருக்கிறார். திமுகவில் பதினாறு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு உள்ளது. மேலும் பல அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை திமுக கடங்கார மாநிலமாக மாற்றியிருக்கின்றது.
ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி கடனில் இருந்து எட்டு லட்சம் கோடி கடனாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். மொத்தம் எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன் தமிழகத்திற்கு இருக்கின்றது. இத்தனை கடனை அடைக்கவே இன்னும் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகும். கமிஷன் அடிப்பதற்காகவே பட்ஜெட் போடுகின்றது திமுக. திமுக பட்ஜெட்டில் ஆயிரத்து ஐநூறு கோடி அடையாறு நதியை சுத்தம் செய்ய ஒதுக்கியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டும் ஆயிரத்து ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்தார்கள். இரண்டு ஆண்டுகளில் மூன்றாயிரம் கோடி செலவு செய்ய அடையாற்றில் என்ன இருக்கின்றது? ஐந்து ஆண்டுகளில் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் அரசு வேலை வழங்குவோம் என்று கூறினார்கள். ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாதங்களில் இதுவரை பத்தாயிரத்து அறுநூறு பேருக்கு மட்டும்தான் அரசு வேலை வழங்கப்பட்டிருக்கின்றது. திராவிட கட்சிகளில் முன்பு போன்ற சிறந்த தலைவர்கள் இல்லை. தங்களை வளப்படுத்திக் கொள்ள விரும்பும் தலைவர்கள் தான் இருக்கிறார்கள். தலைவன் தொண்டன் என்கின்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் சமமாக நடத்தப்படும் கட்சி பாஜக மட்டுமே. அற்புதமான சித்தாந்தம் உள்ள எளிய கட்சி. அற்புதமான சித்தாந்தம் உள்ள கட்சி. எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்த முதல் தலைமுறை அரசியல்வாதியான நான் மாநில தலைவராக உயர்ந்துள்ளது இதற்கு ஒரு உதாரணம். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என அனைவரும் ஆர்வத்தோடு பங்கேற்று வளர்ச்சியடைந்த பாரதம் உருவாக தங்கள் அன்பையும் ஆதரவையும் பெருமளவில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். தமிழகத்தில் அரசியல் மாற்றம் உருவாகிவிட்டது. ஒவ்வொரு தமிழரும் மோடி அவர்களின் பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள் என்று தெரிவித்தார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.